Why are you gay?
Who says I'm gay?
You are gay.
Happy Daughter's Day.
Thank you, Ba.
மகள்களைப் பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை.
நீங்க ரொம்ப சைலண்டா பேசவே மாட்டீங்களா?
அவ்வளவும் பேச மாட்டேன் மேடம்.
பேச மாட்டீங்க.
ஒரு கூச்சமா இருக்கிற மாதிரி, டப்பு டப்புன்னு பேச மாட்டேன்.
நம்ம கிட்ட
அதனால கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுவேன்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த புறாக்கள் எடுத்து வெளியே விடு.
நாளைக்கு தான் பிஸியா இருக்கல. நம்ம நான் என்ன சொன்னேன், என்ன சொல்ல சொன்னேன்? ஆ அதேதான் அதேதான். ஆ நல்லா.
நீங்க ரொம்ப சைலண்டா பேசவே மாட்டீங்களா?
அவ்வளவும் பேச மாட்டேன் மேடம்.
பேச மாட்டீங்க.
இனிமேல் பேசினா செருப்பை குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
ஆ அதேதான் அதேதான். ஆ நல்லா.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பை பிக்கிறாங்க.
இல்ல இல்ல புடிக்குது, எப்படி கொடுத்தாலும் ஓகே தான் எனக்கு. ஆ சரி சரி. என்ன சிரிப்பு வேற, கூப்பிட்டு கூப்பிட்டு சிரிப்பு.
பேசவே மாட்டேன், சிரிக்கவே மாட்டேன், ரொம்ப சைலண்டா இருப்பேன்னு சொன்னீங்களே, என்னது?
இவன் ஒரு பொறுக்கி, நான் ஒரு பொறுக்கி, இது இருக்கான ஜெயா இவன் ஒரு பொறுக்கி, நாங்க எல்லாருமே பொறுக்கிங்க தான்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
மறைந்திருந்தும் தாக்கம் காதலியே. யாருமே நம்பாதீங்க பிரான், பொண்ணுங்களே நம்பாதீங்க பிரான். லவ் ஒரு புரோச்சனம் இல்ல பிரான்.
அடிக்கிறாயா?
兄弟们，我今天心情不太好。
என்னடி வாய்ஸ் இது?
我今天心情不太好。
வணக்கம்டா மாப்ள.
我莫名更不好了，现在。
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. அப்படி சொல்லு அடிக்கிறீங்கடா பசங்களா.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
குமார், கையை வச்சு தள்ளாதப்பா.
நான் எங்கப்பா கையை வச்சு தள்ளேன்?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
என்னடி உரசுது? என்ன உரசுது?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு அந்த மாதிரி வருமா?
வந்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து.
சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பாத்திருந்தேன்.
நின்னே காணாதிருந்தால் மிழிவேகிய நிறமெல்லாம் மாயுன்ன போலே.
வாடிக்கிட்ட வாடிக்கிட்ட.
அடி அடிமா, நீ அடி அடிமா. ஏமா பேசுங்கம்மா, எந்திரிச்சு அடிமா பேசுங்க. விடுமா விடுமா விடுமா, அண்ணா ரெண்டு கண்ணத்துல விடணுமா, விடுமா.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
சும்மா நச்சுனுக்கிறாவா?
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னடி இது?
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
Discipline reveals the commitment you have to your dreams, especially on days.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே? இல்லை சார்.
Golden opportunity. உதறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஹஸ்பண்ட் அவர் ஒர்க்குக்கு போறதுக்கு முன்னாடி அவர் ஒய்ஃபுக்கு ஒரு குட் பை கிஸ்ஸும் ஹக்கும் கொடுக்கும்போது அவரோட லைஃப் ஸ்பேன் வந்து 4 to 6 years increase ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சிரிப்பு? ஓஹோ, கிஸ்ஸா? நினைச்சு கூட பாக்கப்படா நீ.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா ரணகலமாயிருக்கும்.
முதல் முறையா ஆம்பளையா பிறந்ததுக்கு வருத்தப்படுற மாமா. இதே நான் பொண்ணா பிறந்திருந்தேன்.
வானமில்லை போலே இளமையடா, தினம் புதுமையடா.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஓ.
சி.
Love you.